துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. நாலஞ்சு நாள் ட்ரிப்பு. நைட்டெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்ச களைப்புல பிள்ளைங்களும் தூங்கிட்டாங்க. அப்படி நம்ம எங்க போறோம்? பழனிக்கும் கொடைக்கானலுக்கும் போயிட்டு இருக்கோம். வரும் நாட்கள்ல முருகர் கோவில்களுக்கும் சித்தர்கள் கோவில்களுக்கும் தான் நம்ம போக போறோம். நம்ம குடும்பத்தோட ஆன்மீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். முதலாவதாக நம்ம தரிசனம் பண்ண போற இடம் பத்மகிரி பாபா ஜலசமாதி. இந்த இடத்துக்கு நம்ம வரணும்னா எங்க இருந்தாலும் திண்டுக்கல் வந்துட்டு திண்டுக்கல்ல இருந்து வேடசந்தூர், வேடசந்தூர்ல இருந்து குட்டம் கிராமம் சுக்காம்பட்டியில பத்மகிரி பாபாவோட ஜலசமாதி அமைஞ்சிருக்கு. சொந்த வண்டியில போறவங்களுக்கு கூகுள் மேப் துணையோட போகலாம். ஆனா எங்களையே எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டுடுச்சு. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கோவிலுக்கு போயிட்டோம். கூகுள் மேப்போட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, வேண்டியவங்க பயன்படுத்திக்கலாம். கோவில் நிர்வாகிகளோட கான்டாக்ட் நம்பரும் வீடியோல டிஸ்பிளே ஆகும். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேடசந்தூர்ல இருந்து குட்டம் கிராமம் சுக்காம்பாட்டிக்கு ஆட்டோல போயிடுங்க. ஏன்னா இப்ப நம்ம போற இடம் பாதையை பார்த்தாலே தெரியும், பயங்கர குக்கிராமம். பத்மகிரி பாபா பேரை சொல்லி இங்க வந்து இறங்குங்க. அப்புறம் எங்கன்னா போயிட்டு வருத்தப்படாதீங்க. இப்ப நம்ம கருமலைக்கு அடிவாரத்துல இருக்க பாபா கோவிலுக்கு போயிடலாம். வழக்கம் போலதாங்க நாங்க நேரா பழனிக்கு தான் போயிட்டு இருந்தோம். திடீர்னு தெரிஞ்சவங்க ஒருத்தர் கால் பண்ணி பேசும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு ரெஃபர் பண்ணாங்க. அப்படியே நம்மளும் கிளம்பிட்டோம். மயில்கள் கூட்டம் ரோட்டை கடக்குது, தெரியுதுங்களா? பத்மகிரி பாபா தன்னை கோரக்கர் போதிதர்மர் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த காலத்துல வாழ்ந்து ஜலசமாதி ஆனவர் தான் பத்மகிரி பாபா. பௌர்ணமி, அமாவாசை போன்ற விசேஷ நாட்களில் தன் அங்கம் முழுவதும் திருநீற்றை பூசிக்கொண்டு கோரக்கராகவே மாறிடுவார் பாபா.
திருநீ
அந்நேரத்தில் அவர் யாருக்கும் புரியாத மொழி பேசுவது வழக்கம். பத்மகிரி பாபா தனது மேல்நிலை பள்ளி பருவத்தின் பொழுது வகுப்பிற்கு செல்லாமல் திண்டுக்கல் அருகே உள்ள ரமண மகரிஷி தவம் இருந்த இடத்தில் தவம் செய்ய தொடங்கியிருந்தார். இப்ப நம்ம பாபா சமாதி குடிலுக்கு போற என்ட்ரன்ஸ்ல இருக்கோம். பாபா அவர்கள் தனது சிறுவயதிலேயே தன்னை சுற்றியிருந்தவர்களின் எதிர்காலத்தை கணிப்பவராக வாழ்ந்திருந்தார். பாபா அவர்கள் கொல்லிமலை மாணிக்க சித்தரிடம் நெருங்கிய தொடர்புடையவர். பாபா அவர்களுக்கு திருமணம் நடந்த பிறகே அவருள் இருக்கும் ஆன்மீக விஷயங்கள் வெளிப்படும் என்று மாணிக்க சித்தர் பாபாவிடம் கூறியுள்ளார். சில சித்தர்களின் ஜீவசமாதி எப்படியெல்லாம் நடக்க போகுதுன்ற விஷயத்தையும் முன்கூட்டியே அறிவிச்சிருந்திருக்காரு பத்மகிரி பாபா. அவர் சொன்ன மாதிரி தான் சாக்கடை சித்தர் போன்றவங்களுக்கும் நடந்திருக்கு. ஆனா பாபாவோட சமாதினால மட்டும் தன்னோட பக்தர்களிடமிருந்து மறைச்சிருந்திருக்காரு. அடையாளம் தெரியாமல் மறைந்து வாழ்ந்த பல சித்தர்களை ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபட்டவர் பத்மகிரி பாபா. ஒரு கிணற்றின் மேல் வித்தியாசமான முறையில் சமாதி அடைந்துள்ளார். இப்போ பத்மகிரி பாபா சமாதியான இடம் ஒரு கிணறு.
ஆசிரமம் கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கிணறு அமைஞ்சிருக்கு. அப்பவே பத்மகிரி பாபா இந்த கிணற்றுல தான் அவர் சமாதியாக போற விஷயத்த சொல்லியிருக்காரு. பாபா அவர்கள் தனது இறுதி நாட்களில் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவரை அணுகிய பொழுது அவருக்கு என்ன பிரச்சனைன்னு மருத்துவர்களுக்கே புலப்படாமல் இருந்துள்ளது. இப்ப நம்ம கிணற்றுக்குள்ள இருக்க பாபாவோட சமாதிக்கு தான் போயிட்டு இருக்கோம். அறுபது வயதிற்கு உட்பட்ட பெண்களுக்கு பாப்பா நிக்கிற இடம் வரைக்கும் தான் அனுமதி. அதற்கு மேல ஆண்கள் போகலாம். அறுபது வயதிற்கு மேற்பட்ட பெண்களும் பாபாவின் சமாதிக்கு அருகில் செல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ப.
பத்மகிரி பாபா சமாதி நிலை அடைவதற்கு முன்பு தன் பக்தர்களுக்கு வைத்த கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். யாரும் இறைவனிடம் அவர் பிழைக்க வேண்டும் என்பதை வேண்டிக் கொள்ளக் கூடாது என்பதே. ஏனென்றால் அவர் சமாதி நிலை அடைவதை ஏற்கனவே முடிவு செய்துள்ளார். பத்மகிரி பாபாவின் ஆசீரை பெற வேண்டுவோர் ஒரு விளக்கை ஏற்றி அந்த ஜோதியில் அவரை மனமுருக அழைத்தால் உதவிக்கு வருவேன் என்று பாபா அவர்கள் சமாதியாவதற்கு முன்பு அவர் தன் பக்தர்களிடம் கூறியுள்ளார். இந்த ஜலசமாதி காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும். பாபா அவர்களின் ஜலசமாதியை தரிசனம் பண்ணிட்டு நாங்க நேரா பழனிக்கு போயிட்டோம். போற வழியில தான் பழனி முருகர் சிலை வடித்த இடம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கமா போக போய் தான் காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டோம். இந்த வழியில அஞ்சு மணிக்கு மேல யானைகள் கூட்டம் கூட்டமா வருமா. அதுக்கு மேல அதுல இருக்க ரிஸ்கை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். பழனியில போய் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் திரும்பவும் இங்க வரலாம். அடுத்த நாள் போகும்போது தான் தெரியுது நம்ம ட்ரெக் பண்ணி தான் அந்த இடத்துக்கு போகணும்னு. பழனி இடும்பன் மலை அடிவாரத்துல நாங்க ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் இது. அடுத்து நம்ம எங்க போனோம்னு அடுத்த வீடியோல காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹரி ஓம் சிவ ஓம்னு கமெண்ட் பண்ணுங்க. பாபா அவர்களின் அருள் கிடைக்க உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.